வாடகை.
எப்ப?
ஆனா இப்ப யாருமே தெரியல.
கண்ணு குசுதான்ப்பா.
இல்ல இல்ல, கண்ணு குசு கரெக்டாக தானே இருக்கு. நீங்க ஆடுங்க.
எங்களுக்கு தான் குடிச்சது ஆப் பண்ணிடு.
இல்ல, கரெக்டாக கரெக்டாக.
நாங்கெல்லாம் போனா மயிராயிச்சா? அது போட்டு விடனா யாருமே தெரியல, இருட்டா கிடக்குறான்.
இல்ல இல்ல, உங்க முகம் தான் எங்களுக்கு தெரியல, இப்ப கிளியரா தெரியுது.
உனக்கு தெரியும்.
ஆமா.
ஐயா நீங்க நாடகக்காரா?
ஆமா, வாடகைக்காரு.
ஐயா சரி, இருந்தாலும் நாடகக்காரன்னு சொல்லி சொல்றீங்க.
சரி
எல்லாம் நாடகம் ஆடுவீங்க தானே? இந்த கோவல நாடகத்துல இந்த பொன்னூரி வருவா பாரு.
சரி. ஏய், என்ன பண்ணிருவரா?
என்ன பொன்னூரி வராளா? காசு கொடுக்கறவன் நானு.
நீ உன் முகரையை பார்த்தா எவன் வாங்குவான்?
பொன்னூரி வந்தாலும் வரணும், கோவலம் வந்தாலும் வரணும். காசு நான் உனக்கு எவ்வளவு பாரு சம்பளம்?
கர்ண மோசத்துலயா?
உனக்கு எவ்வளவு கொடுத்துருங்கிறாங்க?
ஏன் அடிச்சு விட வேண்டது?
எவ்வளவு பேசுங்கிற? 50,000-மா? நான் இன்னும் 90,000 ரூபாய் நான் சேர்த்து தரேன்.
கொண்டா
கோவலனை கூட்டின்னு வந்து பொன்னூரி கிட்ட ரெண்டு பேரும் தருக்குமா?
பழமா
எதுக்கு ஜாராத எப்படா பண்றது?
எங்க கூட்டி வரது? எதுக்கு காரணம் இல்லாம. அதனால கோவல நாடகத்துல எந்த கட்டத்துல,
ஐயா ஒண்ணு பாடுனா பச்சை கடத்துல பாடு, இல்ல சிவப்பு கடத்துல பாடு.
எந்த கிளையில,
ஒண்ணு பாடினா பாரு ஆலாங்கிலையில பாடு, இல்ல பாரு இந்த வேப்பங்கிலையில பாடு.
நாடகத்துல எந்த கட்டத்துல?
அதைத்தாங்க எந்த பாத்திரத்துல கேக்குற?
பாகம் பாத்திரத்துல.
ஓ ஓ பாத்திரம் எந்த கதாபாத்திரம்னு கேக்குறேன்.
ஆமா.
ஒண்ணு பாடினா பாரு சிலவர் பாத்திரத்துல பாடு, இல்ல வெங்கல பாத்திரத்துல பாடு.
கோவல நாடகத்துல எந்த இதுல?
ஓ எந்த சுச்சுவேஷன்
ஆமா, சுச்சுவேஷன்
அதே சுச்சுவேஷன்.
அப்படின்னு கேட்கணும், அப்படிதானே? இந்த கோவலங்கிறானே, இந்த கோவலம் வந்து சொன்ன மாதிரி அந்த மாதவியை பார்க்க போறான்ல, அந்த கடத்துல பாடு.
அப்படியா?
அதான் எனக்கு உச்சாட்டம்.
வீசி நடந்தர கோவில சட்டி
அண்ணே
அதான் வெள்ளிக்கிழமை வீசி நடந்தர கோவில சட்டி தங்கச்சிலம்பு தங்கச்சிலம்பு கையில ஏந்தி வீசி நடந்தர கோவில சட்டி. சிறப்பு சிறப்பு. தங்கச்சிலம்பு தானே நடந்தாரு கோவில சட்டி. அண்ணா, நீ எதுல கேட்ட?
சொல்லுங்க அண்ணா. கோவல நாடகத்துல இந்த பாட்டை கேட்டேன், அருமையா பாடின.
நீ என்னத்துல கேட்ட?
அந்த மாதிரியை பார்க்க போறாங்கல்ல.
அதையும் பார்ப்போம். ஏடா வீட்டுல இடியாங்க.
அருமையான நாடகம்.
டேய், மாதி போக சிரமத்துக்கு போறதுக்கா?
இப்ப எங்க போனீங்க?
ஆனா மேல 5 லட்சம், குதிரை மேல கோடி லட்சம்.
அப்படி
அம்மா தாய் வரணுமாதி அம்மா ஜானா மேல யாரு மாறி பார்க்க அம்மா நீ 5 லட்சம், குதிரை மேல கோடி லட்சம், குட்டியான பொண்ணு அம்மா.
அம்மா யாரு? அப்படியா?
அம்மா கண்ணு அம்மா தாழ வாசியாது யாரே பிள்ளைக்குதம்மா. அம்மா கை தாளத்தான் அம்மா நீ ஓசையாது தாயாரி காதல் அல்ல அம்மா பழக்குதம்மா. ஆமா கண்ணு. 60 அடி கம்பல் நட்டு ஆடுகிறாள் மாதவி.
ஆஹா
70 அடி கம்பல் நட்டு 7 தவம் செய்கிற நடனம் ஆடுகிறாள்.
அம்மா
மத்தால ஓசையாண்டு மாற விளக்கிறது, கைதால ஓசையாண்டு கால விளக்கிறது.
ஆஹா ஏய் ஆஹா
அதனால மாதிரி ஆட்டமார்க்க நான் போக வேண்டும் அதில் தேடி.
அம்மா அப்படி என்று சொல்கிறான் அந்த கட்டம் இது.
அதனால ஆன மேல 5 லட்சம், குதிரை மேல கோடி லட்சம், குட்டியான பொன் தெரியும்.
ஆஹா கோடி லட்சம். ஆஹா
எப்படி இப்ப ஆட்டம் பார்க்க கூத்து பார்க்க போன இப்படி கொண்டு போவாங்களா
எப்படி கொண்டு போவாங்க? பிளம்பு பார்க்க முடியுமா?
அப்படின்னு சொல்லி கோவல செட்டியார் வர்ணமான இடத்துல சொல்லக்கூடிய கட்டம் இது.
ஏய் ஐயா, இருந்தாலும் இந்த நாடகம் எனக்கு ஒரு அளவுக்கு பிடிச்சிருக்குது.
மாதி பார்க்க
இன்னும் ஒரே ஒரு நாடகம் இந்த சொன்ன மாதிரி என்னமோ இந்த நல்லத்தாங்க நல்லத்தாங்கன்றாங்கல்ல, அந்த நல்லத்தாங்க வந்து அந்த அந்த புள்ளிங்களை கூட்டின்னு போறாங்களாம்.
எந்த நாடகம்?
அந்த கண்டார ஒளி எதுக்கு கூட்டின்னு போறான்?
அதனால இப்ப வாடணும். பாரு,
அந்த கட்டத்துல ஒண்ணு பாடு.
கண்ணே வாங்காடா மக்கா, கண்ணே நானும் சொல்றேன், நான் பெற்ற செல்வமே,
அம்மா தாயே
கன்னியாரி வரிசையா கன்னியாய துறகி.
அம்மா
மத்தாரா
தாயே
சங்கரி கூட நடந்து வர நான் பெற்ற செல்வங்களா
தாய் அம்மா
குணம் இல்ல பாரகால என் மக்களா.
அம்மா. ஆஹா
நாடெங்கும் புகழ்பெற்ற நற்குணசேகரி நல்லத்தங்காள் அம்மன் 7 மக்களை அழைத்து கொண்டு மதுரை மாநகரம் தன் தாய் வீடு தேடி போகனுடைய கட்டது.
ஏய் ஓஹோ, அண்ணன் விட்ட தேடி போறானே, மலை மாறி கிடையாது.
ஆமா, 41 ஆண்டு காலம் நல்ல மழை பெய்தது.
அதனால
15 காலம் நல்ல மழை பெய்த நாடு செய்க சொல்லி காசி மாநகரத்தில் விடைபெற்று 7 மக்களை அழைத்து கொண்டு போகக்கூடிய கட்டம் இது.
ஆஹா சொல்லி ஆஹா
இது ஏற்கனவே யூடியூப்ல பாடியது தான் முதல் முதல் கட்டம்.
அருமையா பாடினீங்க. இருந்தாலும் அருமையா பாட்டீங்க.
முதல் முதல்ல வெங்கடேஸ்வரர் வீட்டுல புளியா மரத்தடியில எல்லாம் அமர்ந்து எல்லாம் இப்படி சபையில அமர்ந்து இந்த நாடகம் நாங்க யூடியூப்ல முதல் துவக்கம் தான்.
ஆமாங்க, அதுல பாட்டுதாங்க நான் உங்களே கேட்டேன்.
ஆமா,
அதனால அருமையா பாட்டீங்க.
என்ன கொண்டு போய் வைக்கலாம்னா
அவன் எதுக்கு வைக்கிறியா? எங்க வைக்கலாம்?
இருந்த போதிலும் அண்ணே பிள்ளை வந்துக்கிறீங்களே அப்படின்னு உங்களையும் நான் விசாரிச்சுட்டேன்.
சரி,
இருந்தாலும் நான் எதுக்கு வந்துக்கிறேன், என்ன காரணம் தெரியுமா?
வேற ஆள் அதுக்குன்னே வச்சுக்கிறோம்.
சொல்லியா?
சொல்ல ஜேசிபி எவ்வளோ என்ன அது? சொல்லி சொல்லி நடிக்காதப்பா, ஓரா முடித்துங்க.
பொறுமையா இருந்தா மறுபடியும் இதுல கிண்டிக்கிட்டுல இருக்கிற அண்ணா. வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
உன்னை பெத்த தாய் உன்னை ஈன்று எடுத்தாலே அந்த அம்மா உயிரோட கேறாளா?
ஆமா, ஏன் அப்படி கேக்குறா?
என்னமா டவுட்டா இருக்குதுன்றா அந்த அம்மா. ஏமா அந்த அம்மா இருந்தா என்ன இல்லைன்னா என்ன கம்முன்னு இல்லை, எது கேப்ப? அவங்க எப்படி பிறந்தா உனக்கு என்ன?
ஏய், செவுனே உட்காந்து கூத்தம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, நீ தான் கண்டிக்கிட்டு இருக்கிற.
அவங்க செவுத்து மேலதான் உக்காந்துக்கிறாங்கன்னு தான் நான் கேட்கறேன். கேட்கறவன் வந்து நேரா கேளு, அவங்க அம்மா கேறாளா இல்லையா எனக்கு தெரியாது. சொல்லுங்க
வாயை திறந்த வாயில விட்டுருவேன்.
மா, நாங்க அப்படி விட்டதால்னா நீ வந்துக்கிற.
அப்படி இருந்தாலும் வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
போகட்டும் போகட்டும்.
மகா ஆண்டவனுடைய திருவிழாவை முன்னிட்டு யாவற்றார் குல பங்காளிகள் சேர்ந்து என்று வைத்துள்ள நாடகம் ஸ்ரீ மகாபாரதம்.
ஆமாமா, ஒன்றாக இணைந்து
பாரதத்தில் ஒரு பாகமாக வழங்கக்கூடிய பாஞ்சாலி குறவஞ்சி.
என்ற நாடகத்தை
இந்த பாஞ்சாலி அம்மன் ஒரு நாடாளு மன்னனுக்கு மகளாக பிறந்து ஒரு நாடாளு அரசனுக்கு மனைவியா வாச்சு அந்த அம்மா ஏன் இப்படி குறக்கோட ஏந்தி போறாங்க, எதனால அந்த பத்தினி பாஞ்சாலியை குறி சொல்ல போறா அப்படி என்று சொல்லக்கூடிய பாஞ்சால குறவஞ்சி.
பிறந்து வாச்சி என்ன காரணம் இன்று வைத்துள்ள நாடகம்.
ஆமாங்க, இந்த நாடகத்திலே முதல் முதலாக மிகப்பெரிய ஆள் வராரு.
யாரு யாரு அவரு?
சர்வ சாதாரணமான ஆள் இல்ல. ஏய், எட்டோன் சக்கரவர்த்தி. என்னது?
எட்டோன் சக்கரவர்த்தி.
யாருக்கு சிறுவனங்கா மன்னன் அரவக்குடி துரியோதன மகாராஜன சபைக்கு வர போறாரு.
ஓ, டெல்லி ஆள்றவர் யாரா?
ஆமா.
அடோ மோடி வரா அப்படியாமா?
ஏய், அவர் இப்படா.
சொல்லுங்க. என்ன மோடி வரான்னு சொல்லி சொல்றீங்க? ஒரு லைட்டா காணோம், ஒரு இது ஒரு பாட்டா காணோம். எவ்வளவு நேரத்துக்கு வரா அப்படியா?
ஏ, உங்க வீட்டுல வைக்க. அது இல்லப்பா, இப்ப ஆள்றவர் தான் மோடி ஐயா.
ஓ, இப்போ
அதுக்கு முன்னாடி வில்லனுக்கெல்லாம் வில்லன் அவன்.
ஓ ஓ.
துரியோதனன். அவர்தான் முதல்ல அஸ்தினாபுரத்துடைய வேந்தன்.
ஓ, அவர் வராராமா?
ஆமா, என்கிட்ட பேசுற மாதிரி அந்த ஆளுகிட்ட வச்சுட்டா பட்டார் பட்டார் மேல கை வச்சிருவாரு பாத்துக்க.
அவன் எவத்தனாலும் அடிக்கிறாங்க. சொல்லுங்க.
புடிச்சுக்கிட்டு வாக்கல தான்.
அதனால யார் வர போறாங்க?
துரியோதன மகாராஜா வராரு.
அது மட்டும் கிடையாது.
ஆஹா.
அன்பிற்கும் பண்பிற்கும் நல்ல உள்ளங்கள்.
ஆஹா.
அதாவது இந்த கோமாளி வேடத்தை பாராட்டி ஐயா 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 தலைமை ஆசிரியர் உண்மையிலுமே செந்தில்குமார் ஐயா அவர்கள் எனக்காக அன்பளிப்பு அளித்திருக்கிறாங்க.
பாராட்டி விடிய விடிய அடி வாங்கி சாவறானே. ஆமா. ஆமா.
அந்த அதாவது அந்த மாரியம்மன் பக்கத்துணையாக இருந்து.
ஏய், என்ன சாமி கூத்துரு தெரியுமாடா?
எதுக்கு? அதுவும் மாரியம்மா தான். உருவத்துலதான் வெவ்வேறு, அதுவும் மாறிதான். அது தெரியுமா?
அது நமக்கு தெரியாதுப்பா.
பாஞ்சாலின்னு சொல்லி சொல்றாங்க. பாஞ்சாலி அவத்தான்.
ஆமா.
எல்லப்பிடாரி அவத்தான்.
ஆமா.
பச்சை நாச்சி அவத்தான்.
ஆமா.
முத்தாளம்மனும் அவத்தான்.
ஆமா.
கருமாரி அவத்தான். உருமாறி அவத்தான்.
ஆமாங்க.
இப்படி உக்காந்துக்கிற மாரியம்மாளும் அவத்தான். மாரி அம்மா அம்மா கொஞ்சம் நல்லா உக்காச்சாங்க.